அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, உங்களை பற்றியும் உங்கள் கம்பெனி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பற்றியும் அப்புறம் நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க இதை பற்றி கொஞ்சம் ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துருங்கண்ணா.
என்னுடைய பேர் வந்து ஹரிகிருஷ்ணனுங்க.
ம். சரிங்க.
நான் வந்து சேலம் தான்.
ஓகே.
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா SALEM EMPIRE TRADERS, Sarada காலேஜுக்கு ஆப்போசிட்ல சின்னப்புதூர்ல அமைஞ்சிருக்குங்க.
ஆ okay. ம்.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் மெயின்டெனன்ஸ்ல இருந்தேங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், பெங்களூர் மற்றும் மற்ற கம்பெனிகள்லாம் வேலை செஞ்சுட்டு துபாயில் ஒரு 6 வருடங்கள் இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தின் மேல நல்ல ஒரு ஈடுபாடு இருந்ததுனாலையும் விவசாயிகளுக்கு நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு இதை நம்ம வந்து பண்ணணுங்கிறதுனால இந்த தட்டு வெட்டும் இயந்திரத்தை வந்து நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம வந்து இப்போ சேல் பண்ணிட்டு இருக்கிறோங்க. விவசாயத்துக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங்கும் பண்ணி ட்ரேடிங்கும் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாயிகளுக்கும் நாங்கள் வந்து எங்களுடைய பொருட்களை வந்து தரமானதாக கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம். அண்ணா, இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருடங்கள் ஆகுதுங்கண்ணா?
இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 5 வருடங்கள் ஆகுதுங்க.
சரிங்க. அண்ணா, இந்த chapfutter வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ஃபார்மர்ஸ்க்கு வந்துட்டு சூட் ஆகும்ண்ணா? எதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி எப்படி தெரியாது சொல்லிடுங்க.
இந்த chaffcutter வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு 800 கிலோ கட் பண்ணலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஆடு மாடுகளுக்கு தேவையான காய்ந்த தட்டு மற்றும் வரத்தட்டு மற்றும் பச்சை தட்டுகளை வந்து நீட்டா வந்து கட் பண்ணுங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்ல இருந்து 3/4 இன்ச் வரைக்குமே தீவனம் வந்து கட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
சரி. ம். சரி.
இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 2 HP மோட்டருங்க, 4 பிளேடுங்க, ப்ளஸ் மணிக்கு 800 கிலோ இதில் கட் பண்ணிக்கலாங்க. ரெண்டாவது இதுல ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சுவிட்ச் இருக்குங்க.
சரி.
அதனால உள்ள ஏதாவது உங்களுக்கு சிக்கிக்கிச்சுனாலும் நீங்க ரிவர்ஸ்ல போட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே.
மிஷினோடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோ வருங்க.
சரி. அண்ணா, இந்த chapfutter வந்து பார்த்தீங்கன்னா மினிமமாக எவ்வளவு ஆடு மாடு இது கோழி இந்த மாதிரி வச்சிருக்கவங்களுக்கு யூஸ் ஆகுங்கண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா 10ல இருந்து 30 மாடுகள் வரைக்கும் வச்சிருக்கவங்களுக்கு யூஸ் ஆகுங்க.
சரிங்க.
50ல இருந்து 100 ஆடுகள் வரைக்குமே இந்த மிஷின் வந்து எளிதா வந்து கையாண்டு யூஸ் பண்ண முடியுங்க.
சரி.
ரெண்டாவது நம்ம மிஷின்ல வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கார்டு இருக்கு.
ஓகே.
அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், சேஃப்டி வந்து நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. அண்ணா, இந்த சாப் கட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த தீவனங்கள் வந்து நம்ம கட் பண்ணலாங்கண்ணா?
இதுல வந்து பார்த்தீங்கன்னா பச்சை தீவனம், காய்ந்த தீவனம் கட் பண்ணலாங்க.
சரி.
அதாவது சூப்பர் நேப்பியர், தீவனட்டு, மற்ற அனைத்து வகையான பச்சை மற்றும் காய்ந்த தீவனங்கள் வந்து இதில் கட் பண்ணலாங்க.
சரி, ஓகே. அண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழிகளுக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சைஸ்ல வந்து கொடுக்குற மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா, இதுல எந்தெந்த மாதிரி சைஸ்ல வந்து நம்ம கொடுக்கலாங்கண்ணா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா கான்ஸ்டன்டா அரை இன்ச்ல இருந்து 3/4 இன்ச்சு சைஸ் வரைக்குமே அதுல வருதுங்க. 4 பிளேட் இருக்கிறதுனால கட்டிங் சைஸ் கரெக்டா இருக்குங்க.
சரி.
இது வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கு தேவையான அளவு அரை இன்ச்ல இருந்து 3/4 இன்ச் வரைக்கும் கொடுக்கறதுனால ரெண்டுக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா. அண்ணா, இந்த இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ வரைக்கும் நம்ம கட் பண்ணலாங்கண்ணா?
ஒரு மணி நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 800ல இருந்து 1000 கிலோ கட் பண்ணலாங்க.
சரிங்க.
காய்ந்த தட்டா இருந்ததுன்னா 800 கிலோ கட் பண்ணலாங்க.
சரி.
அதுவே பச்சை தட்டுகளா இருந்தா 1000 கிலோ வரைக்கும் கட் பண்ணலாங்க.
சரி, ஓகே. நான் இதில் இந்த சாப் கட்டரில் யூஸ் பண்ணியிருக்கிற மோட்ரு அப்புறம் அந்த பிளேடு இதை பற்றிலாம் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மோட்டருங்க, 2 HP motor.
சரிங்கண்ணா.
மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நாமளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால வந்து 4 பிளேடுங்க.
ஆ ஓகே.
மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
4 பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஸ்டீல் மெட்டீரியல்.
சரிங்க.
ரெண்டாவது ரோலர் பார்த்தீங்கன்னா 2 ரோலர் வரும்.
ம்.
சைடில் 2 பக்கமும் கியர்ஸ் இருக்குங்க.
சரி, ஓகே. ஆனால் இந்த பிளேடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது நாள் பட அதில் எதுவும் ப்ராப்ளம் வருங்களா? எந்த மாதிரி வடிவமைச்சிருக்குங்களா?
இதுல வந்து பார்த்தீங்கன்னா 4 பிளேடு இருக்குங்க, டபுள் சைடு பிளேடுங்க.
சரி.
அதனால ஒரு சைடு உங்களுக்கு போயிடுச்சுனாலும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாங்க.
ஓகே.
ரெண்டாவது ஒரு சைட்லயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ப் பண்ணியும் போட்டுக்கலாங்க.
ஓகே. ஆனால் இதில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ வரைக்கும் சார்ஜ் எடுக்குதுங்கண்ணா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா 2 HP motor போட்டிருக்கிறதுனால ஆவரேஜா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு யூனிட்டுக்குள்ள வருங்க.
ஓகே. ஆனால் இதில் மெயின்டெனன்ஸ்னு சொல்லும்போது என்னென்ன மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்குண்ணா?
இதுல மெயின்டெனன்ஸ்னு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே கவர் கொடுத்துருக்குங்க. இந்த கவரை வந்து ஓபன் பண்ணீங்கன்னா ஃபுல்லா ஓப்பன் ஆயிடுங்க.
சரிங்க. ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த கவரை ஓபன் பண்ணிட்டு இதுல இருக்கிற சிக்கி மேலாக சிக்கி இருக்கிற தட்டுகள் எல்லாம் வந்து கிளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ம். சரி, ஓகேங்க.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15ல இருந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பாத்தீங்கன்னா இந்த சைடு கவரை கழட்டிட்டு 2 பக்கமும் கியர் இருக்குங்க. அதுக்கு வந்து கிரீஸ் அப்ளை பண்ணிட்டு நீங்க வந்து யூஸ் பண்ணீங்கன்னா போதுங்க.
சரி. ம்.
மற்றபடி ஹெவியான மெயின்டெனன்ஸ் எதுவும் தேவை இருக்காது.
சரி, ஓகேங்க. அண்ணா இதுக்கு எந்த மாதிரியெல்லாம் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்ருக்கீங்கண்ணா?
மோட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டி இருக்குங்க.
சரிங்க.
அதெல்லாம் மிஷின்ல வர டாப் ரோலர், பாட்டம் ரோலர், சைட்ல வர கியர்ஸ்க்குலாம் 1 இயர் வாரண்டி இருக்குங்க.
சரி, ஓகேங்கண்ணா. அண்ணா இதுக்கு ப்ரைஸிங் வந்து எந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கீங்கண்ணா?
ப்ரைஸ் வந்து நல்லா மார்க்கெட்லயே நல்லா பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறேங்க.
சரிங்க.
உங்க சேனல் சாமானிய விவசாயி வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு வந்து நமக்கு வந்து பெஸ்ட் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம்.
சரி, ஓகேங்கண்ணா. ஆனால் இந்த மிஷின் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இந்த இஎம்ஐ ஆப்ஷன் இந்த மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி எதுவும் நம்ம பண்ணி தரீங்களா?
நாங்கள் வந்து பஜாஜ் ஃபைனான்ஸோட டைஅப் வச்சிருக்கோங்க.
சரி.
அதாவது எக்ஸிஸ்டிங் ஃபைனான்ஸ் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு நமக்கு இஎம்ஐல பண்ணி கொடுக்குறாங்க.
சரி, ஓகேங்கண்ணா. அண்ணா இதுக்கு டெலிவரி எங்கெல்லாம் பண்ணுறீங்க? இது எத்தனை நாளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெலிவரி அவங்க கையில் கிடைக்குங்கண்ணா?
நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க.
விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸு மற்றபடி பிராண்டட் லாஜிஸ்டிக்ஸ் மூலமாக நாங்கள் டெலிவரி பண்ணுறோங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லைன்னா 2 நாட்களில் வந்து கஸ்டமர் லொக்கேஷனுக்கு டெலிவரி ஆகிடும்.
சரிங்கண்ணா, ஓகே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சாப் கட்டர் வேணும்னா உங்களை எப்படி அப்ரோச் பண்ணலாங்கண்ணா?
மிஷின் நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அதற்கு உண்டான தகுந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிடுவோம். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ, வீடியோ மற்றும் இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி விட்டுருவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் நேர்லேயே வந்து பார்க்கலாம். இல்லை அப்படியே புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாஜிஸ்டிக்ஸ் மூலமாக உங்களுக்கு மிஷின் வந்து ஓரிரு நாட்களில் கிடைக்கிற மாதிரி புக் பண்ணி மிஷினை வந்து விஆர்எல்ல அனுப்பி விட்டுருவோம்.
சரி, ஓகே. இந்த சாப் கட்டர் இல்லாமல் வேற என்னென்ன ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்?
chaffcutter ஒன்று பண்ணுறேங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் கறவை இயந்திரம்.
சரி. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 5 மாடுகள் வரைக்கும் யூஸ் பண்ணுற மிஷினும் இருக்குங்க.
ம்.
10 மாடுகளுக்கு மேலே 20 மாடுகள் வரைக்கும் யூஸ் பண்ணுற மிஷின் இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மாவு அரைக்கும் இயந்திரம்.
ம்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை, சோளம், மக்காச்சோளம், மற்ற தானிய வகைகள் அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா குருணையாகவும் அரைச்சிக்கலாம், மாவாவும் அரைச்சிக்கலாங்க.
சரி. ஆ
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரஷ் கட்டரு. பிரஷ் கட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு தீவனத்தை கட் பண்ணி போடுறதுக்கு, காட்டுல இருந்து கட் பண்ணி போடுறதுக்கு அந்த பிரஷ் கட்டர் வந்து இப்போ அனைத்து விவசாயிகளும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
இந்த மிஷினும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி. சரிங்கண்ணா. அது இல்லாமல் மற்ற
மற்றபடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான மிஷின்களும் எங்ககிட்ட இருந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் உண்டான ஸ்பேர்ஸும் நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோங்க. ரெண்டாவது இதுல வந்து பார்த்தீங்கன்னா பல்சேட்ரு, கிளா, இந்த மாதிரி கறவை இயந்திரங்களுக்கு தேவையான அனைத்து உதிரி பாகமும் கிடைக்குதுங்க. சாப் கட்டருக்கு எங்கள்கிட்டயும் வந்து சர்வீஸ் இருக்கிறதுனால அனைத்து உதிரி பாகமும் நாங்கள் வந்து சப்ளை பண்றோம்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
இது வந்து ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவனங்களை வந்து அரைச்சிக்கலாங்க.
சரிங்க.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு, மற்றபடி அனைத்து விதமான தானியங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து மாவாவும் அரைக்கலாம், குருணையாவும் அரைக்கலாங்க.
சரி சரி ஓகே.
இது வந்து ஆடு மாடு கோழிகளுக்கு வந்து தீவனமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி ஓகேண்ணா.
இது வந்து பால் கறவை இயந்திரங்க.
ஆ சரி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 5 மாடு வச்சிருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம நேனோ பிளஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாடல் வந்து வச்சிருக்கோங்க. 0.75 HP மோட்டருங்க.
ஆ சரி.
25 லிட்டர் SS can வருங்க. இது வந்து 5ல இருந்து 8 மாடுகள் வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாங்க.
ஓகே. ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா 25 லிட்டர் SS கேனுங்க, 2 HP motor, 450 LPM பம்புங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினை ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
கரண்ட் இல்லாதப்போ பெட்ரோல் இன்ஜின்ல ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா 20ல இருந்து 30 மாடுகள் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க.
யூஸ் பண்ணி சரிங்க. இந்த அண்ணா, இந்த ப்ரஷ் கட்டரை பற்றி டீட்டெயில் வந்து என்னன்னு சொல்லிடுங்க.
இது வந்து பிரஷ் கட்டருங்க. இது வந்து சைட் பேக் பிரஷ் கட்டரு.
சரி. ஆ ஓகேங்கண்ணா.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 52 cc இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தீவனங்கள், ஆடு மாடுகளுக்கு தேவையான பச்சை தீவனங்கள், காய்ந்த தீவனங்களை வந்து இதை வந்து காட்டுல இருந்து கட் பண்ணி எடுத்துட்டு வரலாங்க.
சரி. சரிங்க.
எடுத்துட்டு வந்துட்டு நம்ம இது வந்து ஆடு மாடுகளுக்கு தீவனத்துக்கு யூஸ் பண்றதுக்கு பண்ணலாங்க.
ம். சரி.
மற்றபடி களை, சிறு சிறு களைகள் இருக்கிறது, காட்டுல இருக்க களைகள் வந்து புல்லு பூண்டு இருக்கிறதையும் வந்து இதை வந்து பிரஷ் கட்டர் மூலமா எடுக்கலாங்க.
ஓகே. சரி ஓகே அண்ணா. இந்த அக்ரோ ப்ராடக்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடிஷ்னலாக ஸ்பேர் பார்ட்ஸ் இதெல்லாம் வச்சிருக்கதா சொன்னீங்க. அதுவும் எப்படிங்கண்ணா டெலிவரி பண்ணுவீங்களா? மற்ற சர்வீஸ் இதெல்லாம் வந்து பண்ணி தரீங்களா?
ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தீவனம் வெட்டும் இயந்திரத்துக்கும் இருக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பால் கறவை இயந்திரத்துக்கு தேவையான பல்சேட்ரு, லைனரு, கிளா மற்றும் பல்ஸ் டியூபு, ஏர் டியூபு, அனைத்து விதமான உதிரி பாகங்களும் வந்து நம்ம கிட்ட கிடைக்குங்க. ஆர்டர் பண்ணாங்கன்னா உங்களுக்கு கொரியர்ல அனுப்பி வைக்கலாங்க.
சரி ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா, இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி வீடியோ கொடுத்ததுக்கு நன்றிங்க.
ஓகே, நன்றி.